Hi friends, welcome to our channel. INM வந்து இம்பார்ட்டன்ட் லெசன்ஸில் நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக வீடியோஸ் போட்டுட்டு வரோம். அந்த வகையில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th standard history புக்கில் இருக்கக்கூடிய 10வது லெசனில் 10.1 இது மட்டும் முடிச்சிருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற லெசனில் 10.1 அந்த டாபிக் மட்டும் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்துடைய எழுச்சி. ஸோ யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் வந்து இந்த திராவிட இயக்கத்துடைய எழுச்சி வந்து ரொம்ப முக்கியமானது. யூனிட் 8லேயும் வரும், INM லெசன்லேயும் வரும். ஸோ இது முக்கியமான பாடம் அப்படிங்கிறதுனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் அப்போ INM 1000 questions அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ INM 1000 வினாக்கள், அதே போல் வந்து பாலிட்டியில் முக்கியமான ஒரு 600 கொஷின்ஸ்ன்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு 600 வினாக்கள், அதே போல் புவியியலில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 500 கேள்விகளும், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு 300 கேள்விகள், இந்த மாதிரி வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதோட பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9843481231 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து we need PDF அப்படின்னு சொல்லிட்டு எந்த சப்ஜெக்டோடைய பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸோடைய பிடிஎஃப். ஸோ இது வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரியா? INMல பார்த்தீங்கன்னா நாம் கொடுத்த அந்த 1000 கொஷின்ஸில் INM 1000 வினாக்கள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கொஷின்ஸ் வந்து நமக்கு அதிலே கேட்டிருந்தாங்க. 10 கொஷினோ 11 கொஷினோ டோட்டலாக கேட்டிருந்தாங்க. அதில் 9 கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம அப்லோட் பண்ண அந்த 1000 கொஷின்ஸ்லேயே இருந்தது. அதை மென்ஷன் பண்ணியும் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதையும் ஒரு டைம் பார்த்துட்டு அந்த பிடிஎஃப் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கோங்க. சரியா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம். ஃபஸ்ட்டு திராவிட இயக்கத்துடைய எழுச்சியை பாருங்கள். திராவிட இயக்கம் பிராமண மேலாதிக்கத்திற்கு எதிராக பிராமணர் அல்லாதவர்களை பாதுகாக்கும் இயக்கமாக உதயமானது. ஸோ திராவிட இயக்கம் அப்படின்னாவே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர் அல்லாதவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். ஏன் அப்படின்னா அந்த விடுதலை போராட்ட காலங்களில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காங்கிரஸ் தான் வந்து ஒரு மேலாண்மை கொண்ட இயக்கமாக இருந்தது. அந்த காங்கிரஸில் இருந்தவங்க வந்து முக்கால்வாசி பேர் வந்து பிராமணர்களை தான் இருந்தாங்க. சரியா? இந்த பிராமணர்கள் தான் அதிகமாக படித்தவர்களாகவும் இருந்தாங்க. அரசு வேலைகளை ஆக்குப்பை பண்ணதும் இந்த பிராமணர்கள் தான். அதனால் திராவிட இயக்கம் பிராமணர்களுடைய மேலாதிக்கத்திற்கு எதிராக பிராமணர் அல்லாதவர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். 1909 பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்ற அமைப்பும் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த பிராமணர் அல்லாத மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 1909 பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி செய்ய மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படின்னு சொல்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. 1912 டாக்டர் சி நடேசனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. இந்த மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கமும் மதராஸ் ஐக்கிய கழகமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வருஷம் பார்த்து வச்சுக்கோங்க, 1909 பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம். அதுவே 1912 மதராஸ் ஐக்கிய கழகம். இந்த மதராஸ் ஐக்கிய கழகத்தை தோற்றுவித்தவர் சி நடேசனார் அப்படிங்கிற டாக்டர். சரியா? இது பின்னாளில் எப்படி மாற்றப்பட்டது, பெயர் மாற்றப்பட்டது இந்த மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பின்னாளில் மதராஸ் திராவிடர் சங்கம், மதராஸ் திராவிடர் சங்கம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டு திராவிடர்களுடைய மேம்பாட்டிற்காக உதவிகள் செய்தது. சரியா? திராவிட ஐக்கிய கழகம், சாரி மதராஸ் ஐக்கிய கழகம் 1912 உருவாக்கப்பட்டதுல இது பின்னாளில் பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. எவ்வாறு என்றுன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் திராவிடர் சங்கம். இந்த மதராஸ் திராவிடர் சங்கம்னு சொல்லும்போது யார் வந்து பாதுகாக்கவும் திராவிடர்களை, ஸோ திராவிடர்களின் மேம்பாட்டிற்கு உதவிகள் செய்தது. பிராமணர் அல்லாத பட்டதாரிகளுக்கு உதவுவது, அவர்களை கற்க வைப்பது. அதாவது இந்த மதராஸ் ஐக்கிய கழகம் மதராஸ் திராவிடர் சங்கமாக மாறி இருக்கு இல்லையா, இதுடைய முக்கியமான வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு, அதாவது பட்டதாரிகளுக்கு உதவுவது, அவங்களை படிக்க வைப்பது, அவற்றோடு அவர்களுக்கு குறைபாடுகளை குறித்து விவாதிக்க முறையான கூட்டங்கள் நடத்துவது, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதை சரி செய்யறதுக்கு கூட்டங்கள் வந்து நடத்துறது. அதுதான் இந்த மதராஸ் பிராமணர் அல்லாத சங்கம் அப்படிங்கிறது. சாரி, மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிறது மதராஸ் திராவிடர் சங்கமாக மாறுச்சு இல்லையா, அதோடைய வேலைகளாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா இதே சமயத்தில் தான் நடேசனார் தங்கும் விடுதி வசதி இல்லாததால் பிராமணர் அல்லாத மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டதுனால அதை சரி செய்கிற வகையில் தான் திருவல்லிக்கேணியில் ஜூலை 1916 திராவிடர் இல்லம் அப்படின்னு ஒரு பெயரில் தங்கும் விடுதியை அமைக்கிறாங்க. அதாவது ஹாஸ்டல்ஸ் வந்து இல்லாத காரணத்தினால பிராமணர்களுக்கு மட்டுமே படிக்கக்கூடிய வசதி இருந்ததுனால பல்வேறு வகையான ஹாஸ்டல்ஸில் பிராமணர்களுக்கு தான் வந்து இடங்கள் வழங்கப்பட்டது. அந்த ஹாஸ்டல்லையுமே பார்த்திங்கன்னா பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்களிடையே வந்து பாகுபாடு காட்டி பிராமணர் அல்லாதவர்களுக்கு வந்து அந்த தங்குற வசதி அதிகமாக கிடைக்காததுனால அவங்களால நிறைய படிக்க முடியாமல் இருந்தது. அதனால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நடேசனார் ஒரு தங்கும் விடுதி வசதி இல்லாத பிராமணர் இல்லாத மாணவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க படித்து நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அதை சரி செய்யும் வகையில் திருவல்லிக்கேணி அப்படிங்கிற பிளேஸில், சென்னை திருவல்லிக்கேணியில் ஜூலை 1916 திராவிடர் இல்லம் அப்படிங்கிற ஒரு பேரில் தங்கும் விடுதி ஒன்று உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிராமணர் அல்லாத மாணவர்களின் நலனை கருதி இந்த இல்லம் வந்து ஒரு இலக்கிய அமைப்பையும் கொண்டிருந்தது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திராவிடர் இல்லம். சரியா? இந்த திராவிடர் இல்லம் ஒரு இலக்கிய அமைப்பையும் கொண்டிருந்தது. தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1916 ஜூலை. யார் தோற்றுவிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடேசனார் அவர்கள். எங்கே தோற்றுவிச்சாங்க அப்படின்னா திருவல்லிக்கேணியில். அடுத்து பாருங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது வந்து நீதி கட்சியாக மாறி இருக்கு இல்லையா, அது எப்படி அப்படிங்கிறத அடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான். இது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. தோற்றுவிக்கப்பட்ட நாள் உட்பட அதை கேட்பாங்க. 1916 நவம்பர் 20ஆம் தேதி தோற்றுவிக்கப்பட்டது. எது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற அமைப்பு. தோற்றுவிச்சவங்க யார் யாருன்னு பாருங்க. Doctor Natesanar, Sir Pitti Thyagarayar, TM Nair மற்றும் அலமேலுமங்கை தாயாரம்மாள் உட்பட ஒரு 30 முக்கியமான பிராமணர் அல்லாத தலைவர்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்க ஒருங்கிணைக்கிறாங்க. சரியா? இந்த சமயத்தில் 1916 டிசம்பரில் விக்டோரியா பொது அரங்கில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் தான் பிராமணர் அல்லாதவர்கள், சரியா, பிராமணர் அல்லாத அறிக்கை வந்து வெளியிடப்படுது. இந்த அறிக்கையில் பிராமணர் அல்லாத சமூகங்களின் கருத்துக்கள் வந்து தெளிவுபடுத்தப்படுது. இந்த அமைப்பை தொடங்கி வெளியிட்ட 3 செய்தித்தாள்கள் கட்சியின் கொள்கைகளை பரப்புரை செய்வதற்காக, அதாவது இந்த திராவிட தென்னிந்திய நல உரிமை சங்கம் இருக்கு இல்லையா, இந்த அமைப்பின் மூலமாக, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக ஒரு 3 செய்தித்தாள்கள் வெளியிடப்படும். சரியா? அந்த செய்தித்தாள்கள் எதுக்கு அப்படின்னா அவங்களுடைய அமைப்புடைய செயல்பாடுகள் மற்றும் கருத்துக்கள், கொள்கைகள் இதையெல்லாம் பரப்புறதுக்காக. இந்த அமைப்பு தொடங்கி வெளியிட்ட 3 செய்தித்தாள்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. ஒன்று தமிழில் வெளியிட்டிருப்பாங்க திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வெளியிடப்பட்ட பத்திரிகை திராவிடன், ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்ட பத்திரிகை ஜஸ்டிஸ், தெலுங்கில் வெளியிடப்பட்ட பத்திரிகை தான் ஆந்திர பிரகாசிகா. சரியா? இந்த 3 பத்திரிகைகளுமே வெளியிட்டு தன்னுடைய அமைப்பு கொள்கைகளை பரப்புறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. மாகாண அரசுகளில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த பின்னர் மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களின் அடிப்படையில் 1920 முதல் தேர்தல் நடைபெற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகம் செய்த அந்த திட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டேக் செம்ஸ்போர்டு சீர்திருத்த திட்டம். அது வந்து வருஷம் 1919. அதிகமாக இதில் கொஷின் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த ஆண்டு அப்படின்னு கேட்கலாம், 1919. சரியா? அதாவது 1919ஆம் ஆண்டு சட்டம் அப்படின்னே சொல்லுவாங்க. சரியா? இந்திய அரசு சட்டம் 1919. இந்த சீர்திருத்தத்தின் அடிப்படையில் 1920 ஒரு முதல் பொது தேர்தல் வந்து மாகாணங்கள் நடைபெறும். அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நீதி கட்சி வந்து வெற்றி பெறுவாங்க. சரியா? 1920 நடந்த அந்த தேர்தலில் காங்கிரஸ் ஒத்துழையாமை இயக்கத்தின் காரணமாக அந்த தேர்தலை புறக்கணிச்சிருப்பாங்க. அதனால் நீதி கட்சி அதில் தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்தியாவில் முதல் அமைச்சரவையை சென்னையில் அமைச்சாங்க. சரியா? இந்தியாவிலேயே முதல் அமைச்சரவை வந்து எங்கே அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920 சென்னையில் தான் அமைக்கப்பட்டது. இதோடைய முதல் முதலமைச்சராக, அதாவது 1920 வெற்றி பெறும்போது முதல் முதலமைச்சராக யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. 1920 சென்னை மாகாணத்தின் முதலமைச்சரானவர் வந்து ஏ. சுப்பராயலு அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நீதி கட்சி பார்த்திங்கன்னா 1920 23, அப்புறம் 23 to 26 இந்த 2 3 3 ஆண்டுகளை பிரித்து தான் எலெக்ஷன் வச்சுருப்பாங்க. 1920 23, அதே போல் 23 26 இந்த ஆண்டுகளில் அமைச்சரவை வந்து அமைச்சிருப்பாங்க. காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்த சூழலில் நீதி கட்சி 1937 தேர்தல் நடைபெறும் வரை ஆட்சியிலிருந்து தொடர்ந்து நீடிச்சிருக்கு. அதாவது காங்கிரஸ் வந்து 1937 வரைக்குமே வந்து எலெக்ஷனில் வந்து பங்கெடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ 1937 அந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுவாங்க. அது வரைக்கும் 1920 தொடங்கி 1937 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சி ஆட்சியில் இருந்திருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. ஸோ ஆட்சியில் வந்து 1937 வரைக்கும் நீடிச்சிருந்திருக்கு. 1937 தேர்தலில் தான் பாருங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பங்கேற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் நீதி கட்சியை வந்து ஒரு தோல்வி அடைய செய்தது. இந்த நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த 20லிருந்து 37 வரைக்கும் இருந்த காலகட்டங்களில் என்னென்ன திட்டங்கள் செயல்பாடுகள்லாம் கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதி கட்சியை நாட்டில் பிராமணர் அல்லாதவர்களின் மூல ஆதாரமாக விளங்கியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிராமணர் அல்லாதவர்களுக்கு அப்படின்னு தொடங்கப்பட்டது தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம். அதுதான் பின்னால் நீதி கட்சியாக பெயர் மாற்றப்பட்டிருக்கு. நீதி கட்சி தான் நாட்டில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஒரு மூல ஆதாரமாக இருந்தது. நீதி கட்சி அரசாங்கம் மக்கள் தொகையில் பெரும்பாலானவர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை விரிவுபடுத்தி அரசியல் தளத்தில் அவர்களுக்குன்னு ஒரு இடத்தை வந்து உருவாக்கியது. அதாவது மக்கள் அனைவரையும் ஒருமித்தமாக நினைச்சு பிராமணர் பிராமணர் அல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பிராமணர் அல்லாதவர்களையும் வந்து நல்லா வந்து படிப்பு, அதாவது கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாமே கொடுத்து அதே போல் அரசியல் தளத்துலேயும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடத்தை உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதுல வந்து குறிக்கோளாக இருந்திருக்காங்க. சாதி மறுப்பு திருமணங்களை கட்டுப்படுத்திய சட்ட சிக்கல்களை நீதி கட்சியினர் அகற்றினர். பொது கிணறுகளையும் நீர்நிலைகளையும் ஒடுக்கப்பட்ட பிரிவு மக்கள் பயன்படுத்துவதை தடுத்த தடைகளை தகர்த்தனர். அதாவது சாதி மறுப்பு திருமணங்கள் வந்து செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்கள் நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரி கட்டுப்படுத்திய சட்ட சிக்கல்கள் எல்லாமே நீதி கட்சியினர் அகற்றி இருப்பாங்க. அதே போல் பொது கிணறுகள் அல்லது நீர்நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட பிரிவு மக்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பயன்படுத்துறதை வந்து தடை செய்கிறாங்க இல்லையா, அந்த தடைகளையும் தகர்த்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியினர் தான். ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த குழந்தைகளும் பொதுப்பள்ளிகளில் சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நீதி கட்சி ஒரு அரசாணையை பிறப்பிச்சிருப்பாங்க. அதாவது முற்காலங்களில் ஒடுக்கப்பட்ட பிரிவு மக்களை வந்து அரசு பள்ளிகளில் அந்த குழந்தைகளை பள்ளிகளில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகளும் பொது பள்ளிகளில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீதி கட்சி என்ன பண்ணியிருக்கோம், ஆணை பிறப்பிச்சிருக்கோம். இந்த சமூக குழுக்களை சேர்ந்த மாணவர்களுக்கு என்றே 1923 தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டன. ஸோ இந்த ஒடுக்கப்பட்ட பிரிவு சேர்ந்த மாணவர்களுக்குன்னே தங்கும் விடுதிகள் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியுடைய ஆட்சி காலத்தில் 1923 தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. நீதி கட்சியின் கீழ் இருந்த சட்டமன்றம் தான் முதன் முதலாக தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை 1921 அங்கீகரித்தது. இது வந்து ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு. 1921 தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள் வந்து அரசியலில் பங்கேற்க மாட்டாங்க. ஸோ நீதி கட்சிக்கு கீழே இருந்தபோது தான் சட்டமன்றத்தில் இதுக்கான ஒப்புதல் வந்து கிடைச்சிருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை 1921 அங்கீகரிக்கிறாங்க நீதி கட்சியினர். இத்தீர்மானம் பெண்களுக்கு என்ற இடத்தை ஏற்படுத்தியதால் 1926 முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக முடிந்தது.
ஸோ இவங்க தானே ஃபஸ்ட்டு நீதி கட்சி காலத்தில் தானே 1921 பெண்கள் அரசியலுக்கு வரலான்னு சொல்கிறாங்க. ஸோ அது பேஸில் இதை அடிப்படையாக வச்சு முதல் முதலாக அரசியலுக்கு, அதாவது சட்டமன்ற உறுப்பினராக ஆன பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற தகுதியும் இவங்களுக்கு இருந்திருக்கு 1926. பல்வேறு சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நீதி கட்சி வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தொடர்பான சட்டங்களை இயற்றும் பணிகளை மேற்கொண்டது. ஸோ இதுவுமே வந்து மிக முக்கியமான ஒரு சட்டம் தான். வகுப்புவாரி பிரதிநிதித்துவ சட்டம் எந்த ஆட்சி காலம் அப்படின்னா நீதி கட்சியுடைய ஆட்சி காலத்தில் அதற்கான பணிகளை வந்து மேற்கொண்டது. சமூக நீதியை நிலைநாட்டுவதின் ஒரு பகுதியாக பல்வேறு சாதிகளையும் சமூகங்களையும் சார்ந்தவர்களுக்கு அரசு பணிகளில் சேர்வதற்கு சம வாய்ப்புகளை உறுதி செய்யும் பொருட்டு 2 வகுப்புவாரி அரசாணைகள் வந்து பிறப்பிச்சிருந்திருப்பாங்க. சரியா? அதாவது இந்த வகுப்புவாரி அரசாணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள் தான் அரசு பணிகள் அதிகமான இடங்களை ஆக்குபை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதனால் எந்த சாதியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிற பேஸில் சாதிகள் சமூகங்கள், அதாவது எந்த பல்வேறு வகையான சாதிகள் பல்வேறு வகையான சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கும் அரசு பணிகளில் சேர்வதற்கு வாய்ப்புகள் சமமாக வழங்க செய்யணும் அப்படிங்கிற பேஸில் 2 வகுப்பு வாரி அரசாணைகள் கொண்டு வரப்படுது. அந்த டேட்டு வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வகுப்பு வாரி அரசாணை 1921, இரண்டாவது வகுப்பு வாரி அரசாணை 1922. டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அரசாணை வந்து செப்டம்பர் 16 1921 செப்டம்பர் 16. அதாவது இரண்டாவதாக கொண்டு வரப்பட்ட வகுப்பு வாரி அரசாணை வந்து 1922 ஆகஸ்ட் 15. நிர்வாக அதிகாரங்களை அனைத்து சமூகத்தினரும் பங்கிட்டுக் கொள்வதை ஊக்குவிக்கும் வண்ணம் அரசு அதிகாரிகளை தேர்வு செய்வதற்கு, அதாவது ஒரு அலுவலகத்தை நிர்வாகம் செய்கிறோம், ஒரு அரசு அலுவலகத்தை நிர்வகிக்கிறோம் இல்லையா, அந்த நிர்வாக அதிகாரங்கள் கூட குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு அப்படின்னு இல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் பங்கிட்டு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அரசு அதிகாரிகளை தேர்வு செய்வதற்கு தனியாக பணியாளர் தேர்வு வாரியம் நீதி கட்சி அமைச்சது. 1924 பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதி கட்சி அமைத்தது. இந்த முறையை பின்பற்றி பிரிட்டிஷ் இந்திய அரசு 1929 பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியது. ஸோ இந்த முறையை பின்பற்றி தான் பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணியிருக்காங்க, 1929 பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது, இது தவிர சமய நிறுவனங்களை சீர்திருத்துவதிலும் நீதி கட்சி கவனம் செலுத்தியிருக்காங்க. சரியா? இதை தவிர சமய நிறுவனங்களை சீர்திருத்துவதிலும் நீதி கட்சி கவனம் செலுத்தியது. நீதி கட்சி 1926 இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியது. ஸோ சமய நிறுவனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிராமணர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அதையும் சீர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீதி கட்சி கவனம் செலுத்துகிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1926 இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வராங்க. இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கொஷின் கேட்பாங்க. 1926. எந்த ஒரு தனிநபராக இருந்தாலும் சாதி வேறுபாடு இல்லாமல் கோயில்களில் நிர்வாக குழுவில் ஒரு உறுப்பினராக மாறலாம் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. கோயிலின் சொத்துக்களையும் நிர்வாகம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த 1926இல் கொண்டு வரப்பட்ட இந்து சமய அறநிலைய சட்டத்துடைய சாராம்சம். அதாவது எந்த ஒரு தனிநபராக இருந்தாலும் சாதி வேறுபாடுகள் இல்லாமல் கோயில்களில் நிர்வாக குழு உறுப்பினராக மாறலாம், அதே போல் கோயில் சொத்துக்களையும் நிர்வாகம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் வழிவகை செய்தது. ஸோ அடுத்து இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் மட்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த கண்டென்ட்டை மட்டும் படிச்சுட்டு இதில் ஒவ்வொரு லைனுமே வந்து முக்கியமாக கொஷின்ஸாக க்ரியேட் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு 1/2 அன் ஹவரில் வந்து படித்து முடிச்சிடுங்க. 1/2 அன் ஹவர் கழித்து மறுபடியும் இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். சரியா? அதே போல் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த ஒரு இன்றைக்கி, நாளைக்கு, நாளை மறுநாள் அந்த மாதிரி இந்த 3-4 டேஸில் ஜியாகிரஃபி அதே போல் INM எல்லா லெசனுமே வந்து நமக்கு இப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி லெசனாக டீச் பண்ணி தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதை போட்டு வச்சுட்றேன். நீங்கள் குரூப் 2 படிக்கும்போது உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் போட்டு கேட்டு பார்த்து படிச்சுட்டு உங்கள் புக்கு அல்லது நோட்ஸை வச்சு நீங்கள் ரீகால் பண்ணிக்கலாம். Thank you.